முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவர் முன்னாள் அமைச்சர் gokula indira திமுகவிற்கு மாறுவதற்கு தயாராகி வருகிறார். இது தொடர்பான முழு விரிவான செய்தியை தற்பொழுது காணலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் மீது ஏற்பட்ட பற்றால் அதிமுகவில் இணைந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருபவர்தான் முன்னாள் அமைச்சர் gokula indira. சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரத்தில் பிறந்த இவர் மதுரை சட்டக்கல்லூரியில் முதுகலை பட்டமும் வழக்கறிஞர் பட்டமும் பெற்றவர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுதர்சன நாச்சியப்பனிடம் ஜூனியர் வழக்கறிஞராக பணியாற்றி வந்துள்ளார். கோகுல இந்திராவிற்கு தற்பொழுது ஐம்பத்தி ஒன்பது வயது ஆகுகிறது. இவர் கணவர் சந்திரசேகர் வழக்கறிஞராக இருந்து வருகிறார். இவர் கடந்த ஏப்ரல் மாதம் உடல்நலக் குறைவால் மரணமடைந்தார். இந்த தம்பதியருக்கு இரண்டு மகள்கள் இருக்கின்றார்கள். gokula indira கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சென்னை அண்ணாநகர் தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு ஐம்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். டெல்லி ராஜ்யசபா உறுப்பினராகவும் இருந்து வந்தார். gokula indira தமிழக அரசின் கைத்தறி மற்றும் துணிநூல் அமைச்சராகவும் பணியாற்றியவர். இது மட்டுமல்லாமல் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சராகவும் பணியாற்றியவர். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நல்ல மதிப்பிற்குரிய நண்பர்களின் ஒருவராக திகழ்ந்தவர்தான் gokula indira. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலகட்டத்தில் ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் இருந்த gokula indira மகளிர் அணி செயலாளராகவும் பதவி வகித்து வந்தார். இடைப்பட்ட காலத்தில் அண்ணா நகர் தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுகவின் அமைப்பு செயலாளராகவும் செய்தி தொடர்பாளராகவும் gokula indira பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில்தான் gokula indira திமுகவில் இணையப் போவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே அதிமுக மீது மிகுந்த அதிருப்தியில் செயல்பட்டு வருகிறார் gokula indira. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னையில் நடந்த எம்ஜிஆர் நூற்றாண்டு நிறைவு விழா மேடையில் இவருக்கு எதிரான அதிருப்திகள் நிகழத் தொடங்கியது. எம்ஜிஆர் நூற்றாண்டு நிறைவு விழா மேடையில் இவருக்கு இடம் தரப்படவில்லை. விழா மேடையில் ஏறிய அவரை அதிகாரிகள் கீழே இறக்கிவிட்டனர். அந்த மேடையில் அவைத்தலைவர் மதுசூதனன் உள்ளிட்ட அதிமுக முக்கிய நிர்வாகிகளுக்கும் இடம் தரப்பட்டிருந்தது. நான் முன்னாள் அமைச்சர், எனக்கு மேடையில் இடம் தர வேண்டும் என்றும் அவர் வாதாடியிருந்தார். ஆனால் கெஞ்சி கேட்கும் கூட அவர்களுக்கு இடம் தரப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் அவமானமடைந்த அவர் அந்த விழாவை புறக்கணித்து பாதியிலேயே வெளியேறினார். இதனைத் தொடர்ந்து பல நிகழ்வுகளில் gokula indira புறக்கணிக்கப்பட்டு வந்துள்ளார். இதன் வெளிப்பாடாக கடந்த பிப்ரவரி மாதம் சென்னை அண்ணா நகரில் நடந்த அதிமுக ஆலோசனை கூட்டத்தில் மேடையில் காரசாரமாக பேசியிருந்தார். அதிமுகவில் என்னை யாரும் மதிப்பது கிடையாது.
பேனர்கள் போஸ்டர்களில் என் படம் போடுவதில் கட்சிக்காரர்கள் பயப்படுகிறார்கள் என்றும் சொல்லியிருந்தார். அதிமுகவில் தற்பொழுது ஒற்றுமை கிடையாது. பெயருக்கு என ஒரு பதவியை தந்துவிட்டு அதிமுகவில் என்னை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் அதிமுகவிற்காக நான் தொடர்ந்து பணி செய்வேன் என்று பேசியிருந்தார். இதற்கிடையே தான் கடந்த இடைத்தேர்தலில் தனக்கு வாய்ப்பு தரப்படும் என எதிர்பார்த்திருந்தார். அது மட்டுமல்லாமல் ராஜ்யசபா எம்பி பதவியும் தனக்கு கிடைக்கும் என எதிர்பார்த்து வந்துள்ளார். ஆனால் அவருக்கு எந்த பதவி வாய்ப்பும் தரப்படவில்லை என்று கூறப்பட்டு வந்தது. அதிமுக மீது அதிருப்தி ஏற்பட்ட சூழ்நிலையில் டிடிவி தினகரன் தொடங்கிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இணையலாமா என்று ஆலோசனை செய்த பின்னர் அதனை தள்ளி போட்டுவிட்டார். இதற்கு அடுத்த கட்டமாக திமுகவில் இணைவது என்று கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் முடிவு செய்திருந்தார். இதன் நிமித்தமாக தான் அவர் ராஜகண்ணப்பன் மூலம் மு க ஸ்டாலினுக்கு தூதுவிட்டிருக்கிறார். மு க ஸ்டாலினும் சம்மதம் தெரிவித்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதனை அறிந்து கொண்டு கோகுல இந்திராவை அழைத்து சமரசம் செய்து அனுப்பி வைத்திருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு தக்க மரியாதை தரப்படும், வாய்ப்புகளும் தரப்படும் என்றார். ஆனால் கோகுல இந்திராவிற்கும் இதுவரை எந்த வாய்ப்புகளும் தரப்படவில்லை. அதனால் மிகப்பெரிய ஆதங்கத்தில் இருந்து வருகிறார். இதற்கிடையே கடந்த ஏப்ரல் மாதம் அவரது கணவர் சந்திரசேகர் உடல்நலக்குறைவால் மரணமடைந்தார். அவரது மகத்தான நிகழ்வின் போது எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அனைத்து தலைமை நிர்வாகிகளும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். கோகுல இந்திராவிற்கும் ஆறுதலும் கூறியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் கடந்த நான்கு மாதமாக அரசியல் நிகழ்வுகள் பற்றி எதுவுமே பேசாமல் gokula indira ஓரமாக ஒதுங்கியிருக்கிறார். தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளராக தேர்வு நடைபெற்று வருகிறது. இதில் கோகுல இந்திராவின் பெயர் இடம்பெறவில்லை என்பதை அவர் அறிந்த நிலையில் தற்பொழுது புதிய முடிவு எடுத்ததாக சொல்கின்றார்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து பெற்ற தனக்கு தற்பொழுது போதிய மரியாதை இல்லை என்பதில் மனம் வெம்பி போயிருக்கிறார். அவர் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் சேருவதாக பேசப்பட்டு வருகிறது. தற்பொழுது அவர் திமுக தரப்பில் தூதுவிட்டதாகவும் சொல்கின்றார்கள். இது குறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் தான் இது குறித்து முடிவெடுக்க வேண்டும். அவர் இங்கிலாந்திற்கு செல்ல இருக்கும் நிலையில் திரும்பி வந்தும் இது குறித்து முடிவு எடுப்பதாக தெரிய வந்திருக்கிறது. எனவே அன்வராஜா, மத்ரேயன், கார்த்திக் தொண்டைமான் ஆகியோரை தொடர்ந்து அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான gokula indira திமுகவில் சேரப்போவதாக பேசப்படுகிறது. இதற்கிடையே அதிமுகவை சேர்ந்த முன்னாள் பழனி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ சுப்புரத்தினமும் திமுகவில் இணையப் போவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. வழக்கறிஞரான சுப்புரத்தினம் ஓ பன்னீர்செல்வத்தின் தீவிர ஆதரவாளர் ஆவார். ஓ பன்னீர்செல்வம் தொடர்பான வழக்குகளை இவர் நடத்தி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே முன்னாள் அதிமுக அமைச்சர் gokula indira நல்ல பேச்சாளராகவும் இருந்து வந்துள்ளார். அவருக்கு அதிமுகவில் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் உள்ள பெண்கள் மத்தியிலும் நல்ல பெயர் இருந்து வருகிறது. அவரை திமுகவில் இணைத்தால் தேர்தல் பிரச்சாரத்திற்கு மிகவும் பாடுபடுவார் என அவருக்கு ஆதரவாக சிபாரிசு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. எனவே அதிமுகவிலிருந்து அடுத்த விக்கெட் முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திராதான் என்பது முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.